தமிழகத்தில் கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத சாதனையாக இந்த ஆண்டு குறுவை சாகுபடி 12.33 லட்சம் ஏக்கர் சாகுபடி அளவாக உயர்ந்துள்ளது. வேளாண் துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வம் பேட்டி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வீராணம் ஏரியில் சாகுபடிக்காக தண்ணீரை திறந்து வைத்த வேளாண் துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியதாவது: இந்த ஆண்டு குறுவை சாகுபடி தொகுப்பிற்காக 214 கோடி வழங்கப்பட்டுள்ளதன் காரணமாக கடந்த 50 ஆண்டுகள் சாதனையாக தற்போது 6,09,000 ஏக்கர் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகம் முழுவதும் 12.33 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் 2.83 லட்சம் ஏக்கர் அதிகமாகும். நாங்கள் தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி இந்த ஆண்டு 2025-26 நிதியாண்டிற்கு சாதாரண நகர நெல் குவிண்டால் ஒன்றுக்கு 2500 ரூபாயும் சன்னகரம் குவிண்டால் ஒன்றுக்கு 2545 ரூபாயும் வழங்குகிறோம். இதன் மூலம் எங்களது தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டினார். மேலும் அவர் பேசுகையில், நெல் கொள்முதல் மற்றும் அதற்கான விலை உயர்த்தி வழங்குவது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அமைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணை கட்டுவது தொடர்பாக பணிகளை முன்னெடுத்தால் அதற்கான நிலத்தை கையகப்படுத்த வேண்டும். அவ்வாறு நிலங்களை கையகப்படுத்தும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு என்று சில கட்சிகள் உள்ளன என்று கூறினார். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக இந்த ஆண்டு தக்கை பூண்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்காக 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு விவசாயிகள் முழுவதும் இயற்கை விவசாயத்திற்கு மாறும் நிலையை ஊக்குவிக்கிறோம். இதனால் உயர்த்தப்பாடுகள் இல்லாத நிலை ஏற்பட்டு விவசாயிகள் இயற்கை விவசாயத்திற்கு மாறுவார்கள். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் தமிழகத்திலேயே கடலூர் மாவட்டத்தில்தான் அதிகமாக 156 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தேவைப்படும் இடங்களில் கூடுதலாக திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் தனுஷ், கடலூர்.
பாருங்க சார்.
இதன் காரணமாக கடந்த 50 ஆண்டுகளாக சாதனை என்று சொல்லலாம். 6,09,000 ஏக்கர் அளவுக்கு குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 2.21 லட்சம் ஏக்கர் கூடுதலாக குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல டெல்டா அல்லாத மாவட்டங்களில் 6.24 லட்சம் ஏக்கர் பரப்பில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 1% கூடுதலாக ஏக்கர் கூடுதலாக. தமிழ்நாடு முழுவதும் 12.33 லட்சம் ஏக்கர் சாகுபடி கடந்த ஆண்டை விட 2.83 லட்சம் ஏக்கர் கூடுதலாக இங்கே நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது.
அதே போல் நெல் விளைவு பொறுத்தவரையில் இந்த ஆண்டு தேர்தல் அறிக்கையை சொன்னோம், 2500 ஒரு டன்னுக்கு 2500 வழங்கப்படும் என்று தேர்தல் அறிஞர். இப்போது இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு குவிண்டால் ஒன்றுக்கு சாதாரண ரகம் 2021-22 75 கூடுதலாக வழங்கப்பட்டு 2015 2022-23 கூடுதலாக 75 வழங்கப்பட்டு 2015 2023-24 கூடுதலாக 82 வழங்கப்பட்டு 2265 ரூபாயும், 2024-25 கூடுதலாக 105 ரூபாய் வழங்கப்பட்டு 2405 ஆகும். இந்த ஆண்டு 2025-26 ஆண்டு கூடுதலாக 131 ரூபாய் வழங்கப்பட்டு 2500 ரூபாய் சாதாரண ரகத்திற்கு அறிவித்து 1ஆம் தேதியிலிருந்து வழங்கப்படுகிறது. சன்ன ரகம் குவிண்டால் ஒன்றிற்கு 21-22 100 ரூபாய் கூடுதலாக வழங்கப்பட்டு 2060 ஆகவும், 2022-23 கூடுதலாக 100 ரூபாய் வழங்கப்பட்டு 2160 ஆகவும், 2023-24 கூடுதலாக 107 ரூபாய் வழங்கப்பட்டு 2310 ஆகவும், 2024-25 ஆண்டு கூடுதலாக 130 ரூபாய் வழங்கப்பட்டு 2450 ஆகவும், 2025-26 இந்த ஆண்டு கூடுதலாக 150 ரூபாய் 56 ரூபாய் வழங்கப்பட்டு 2545 ஆக இந்த 4 ஆண்டு காலத்தில் நெல்லின் விலை உச்சத்தில் வழங்கப்படுகிறது. இது தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2500 வழங்குவோம் என்று அறிவித்த அடிப்படையில் இது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நெல் குறுவையை பொறுத்த வரையில் அதை இந்த அரசு பொறுப்பேற்ற போது எப்படி இருந்தது, 4 லட்சம் ஏக்கராக இருந்து இப்போது கூடுதலாக 6.9 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. இது சாதனை என்று சொல்லலாம். 50 ஆண்டு காலத்தில் இந்த ஆண்டு அதிகமான நெல் உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல நெல்லை உற்பத்தி செய்கின்ற நெல்லை நாங்கள் அரசு மூலமாக கொள்முதல் செய்கின்ற பணியும் ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக விவசாயிகளுக்கு பாராட்டக்கூடிய அளவுக்கு, எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த விலையேற்றம், நெல் கொள்முதல் ஆகியவை விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்வாதாரம்.
தடுப்பணை கட்டும்போது ஏற்படுகின்ற சில இடர்பாடுகள், அதுக்குன்னு சில கட்சிகள் கோஷம் போடுவதற்கு இருக்கிறது. தடுப்பணை என்றால் இது இப்போ தடுப்பணை இங்கேருந்து இப்போ தடுப்பணை கட்டுவது என்றால் இது நம்முடைய 10-15 கிலோமீட்டர் அளவுக்கு கடலில் கலக்கக்கூடிய வகை.
நிலம் எடுப்பு பணி முக்கியம். தடுப்பணை கட்டும்போது நிலம் எடுப்பு பணி என்பது மிக முக்கியம். நிலம் எடுக்க பணியை தொடர்ந்தால் உடனே அதுக்கு என்று எதிர்ப்பு குரல் கொடுப்பதற்கென்று சில கட்சிகள் இருக்கிறது. அதுதான் பிரச்சனை. இப்போ இது இப்போ ஆதாரம் ஒரு பணக்கட்டு கட்டுவதற்கு கிட்டத்தட்ட 200 ஏக்கர் அளவுக்கு நிலம் கையகப்படுத்த வேண்டும். அதுக்குரிய சம்மதம் கிடைத்தால் அது செய்யக்கூடிய வேலைகள் உண்டு.
ரசாயன உரம் தொடர்ந்து பயன்படுத்துறதுனால விளைநிலங்களை பாதிக்கப்படுறதா இயற்கை விவசாயி சொல்றாங்கண்ணா. அதுக்கு ஏதாவது மாற்று?
அதுக்கு தான் இப்போ வந்து இப்போ அதுக்கு தான் இந்த ஆண்டு கடந்த பட்ஜெட்டில் இப்போ நீங்களாம் பார்க்கலாம், வயலில் வந்து நல்லா தக்கப்பூண்டு இயற்கை விவசாயத்து மாற்றம் இல்லை. விவசாயம் நல்லா குப்பை எருவு அடித்தோம். நல்லா குப்பை எருவு வந்து மாடு சாணம் வந்து குப்பை எருவு போட்டிருந்தோம். இப்போ குப்பை எருவு இப்போ மாட்டு வளர்ப்பு குறைவாக இருக்கிறது, சாணம் இருப்பது அதிகமாக இருக்குது. இப்போ தக்கப்பூண்டு வேண்டும் என்று அறிவித்து இந்த ஆண்டு 25 கோடி ரூபாய் தக்கப்பூண்டு குறைந்த விலையில் பாதி மானியத்தில் வழங்குகின்ற பணியை அறிவித்து இப்போ அதன் மூலமாக விவசாயிகள் இப்போ தக்கப்பூண்டை வளர்த்து இப்போ அதன் மூலமாக உரத்தட்டுப்பாடை குறைப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.
குமராட்சி கீரப்பாளையம் ஒன்றியத்தில் நேரடி கொள்முதல் நிலையம் வேணுன்றாங்க விவசாயிகள்.
கேட்குற இடத்துல எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்தை விட அதிகமாக நேரடி கொள்முதல் நிலையம் கடலூர் மாவட்டத்தில் அதிகமாக அமைக்கப்பட்டு எல்லை இப்போது 156 கொள்முதல் நிலையங்கள் ஆரம்பிப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
156, 156 நேற்று நேற்று நம்ம திறந்திருக்கோம்.
இது படிப்படியாக கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு பொறுத்த 400க்கு மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கிறது.
ஆமாம்.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.